கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவனுடைய பெரிதான இரக்கத்தினாலும் கிருபையினாலும் உங்களுக்கு அவருடைய சமாதானமும் சந்தோஷமும் பெருக கடவது. ஆமேன், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்றைக்கு தேவன் நம்மோடு பேசுகின்ற ஒரு அருமையான ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒன்று பேதுரு ஒன்னாவது அதிகாரத்துல நான்காவது வசனம் நான் வாசிக்கலாம். ஒன்று பேதுரு ஒன்னாவது வசனத்துல நான்காவது வசனம். அவர் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாகிய சுதந்திரத்துக்கு ஏதுவான ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படி, ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படி தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் ஜனிப்பித்தார். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, நமக்கு யாருக்கு வந்து நம்பிக்கை இருக்கும், ஆனா அந்த நம்பிக்கை செத்து போயிருக்கும். ஒருத்தவங்க மேல நம்பிக்கை வச்சிருப்போம், அது கொஞ்ச நாள் ஆனவுடனே அந்த நம்பிக்கை இழந்துருவோம் இல்லையா? ஆனா இந்த நம்பிக்கைக்கு பேர் என்னவா? ஜீவனுள்ள நம்பிக்கையா. நம் வேதம், பரிசுத்த வேதாகமம் எப்படியான ஒரு அழகான வார்த்தைகளை கொண்டு இருக்கிறது தெரியுமா? அழகான வார்த்தை இல்லை, ஜீவனுள்ள வார்த்தைகளை கொண்டு இருக்கிறது. இதுதான் பிரியமானவர்களே, நம் வார்த்தைகள் எல்லாமே ஜீவ வார்த்தை. அவர் சொல்றாரு, நானே ஜீவ அப்பம். ஜீவ அப்பம்னா என்ன அர்த்தம்? அந்த அப்பத்தை புசித்தால் நாம் ஜீவனோடு இருப்போம், நமக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும். அதுபோல இந்த வார்த்தைகளை நாம் புசித்தால் நமக்கு நித்திய ஜீவன் உண்டு. ஜீவன் அப்படின்றது உயிரை குறிக்குது. இன்னும் ஸ்டில் அலைவ், ஸ்டில் அலைவ். அப்போ ஜீவனுள்ள நம்பிக்கை. அப்ப பேதுரு இதை குறித்து எதை குறித்து சொல்றாரு அப்படின்னு சொன்னா, நம்பிக்கையை நாம் இழந்து போகாதபடிக்கு அவர் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையே நம்ம எப்பொழுதும் அவர் வருவாரு, அவர் கூட நம்ம மறுபடியும் நம்ம அவரோட ராஜ்யத்துக்கு போவோன்ற அந்த ஜீவனுள்ள நம்பிக்கை நமக்குள்ள இருக்கும்படியாய் அவர் நம்மை மறுபடியும் ஜனிப்பித்தார். ஜனிப்பித்தார்னா மறுபடியும் பிறக்க வைக்கிறார். இது அநேகருக்கு இந்த விஷயம் புரியாது. யாரெல்லாம் கிறிஸ்துவுக்குள் மறுபடியும் பிறந்திருக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வசனம் புரியும். நாம் கிறிஸ்துவுக்குள் மறுபடியும் பிறந்ததுக்கு என்ன அர்த்தம்? பழைய மனிதனை சிலுவையில் அறைந்து விட்டு புது மனிதன் நாம் பிறக்கிறோம். ஒரு மனிதன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புதிய மனுஷனாக மாறுகிறான். பழையவனைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாய் மாறிட. புதுசு புதுசு, நியூ, ஒரு நியூ லைஃப். அதனாலதான் சர்ச்செல்லாம் பார்த்தீங்கன்னா புது வாழ்வு சபைன்னு வச்சிருப்பாங்க. புது வாழ்வு சபை, அதாவது உங்களுக்கு ஒரு புது வாழ்க்கையை கொடுக்குது, ஒரு புது நம்பிக்கையை கொடுக்குது, ஜீவனுள்ள நம்பிக்கையை கொடுக்குது, ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்குது.
அதுதான் பிரியமானவர்களே ஜீவனுள்ள நம்பிக்கை. இன்றைக்கும் கூட இயேசுவை குறித்து, நம் தேவனை குறித்து நம்பிக்கையற்றவர்களாய், உங்கள் வாழ்க்கையை குறித்து நீங்கள் நம்பிக்கையற்றவர்களாய் இருக்கிறீர்களா? உங்களுக்கு தான் இந்த வசனம் வருகிறது. ஜீவனுள்ள நம்பிக்கை நமக்கு வேணும். நமக்கு நம்பிக்கை அது எப்படி இருக்கணும்னா ஜீவனுள்ளதா இருக்கணும். செத்து போன நம்பிக்கை இல்லை, நடக்குமா நடக்காதான்ற சந்தேகப்படுற நம்பிக்கை இல்லை, அது செத்து போன நம்பிக்கை. நம்பிக்கையை கைவிட்டுருவாங்க, விட்டுருவாங்க, இல்லை அப்படின்னு விட்டுருவாங்க. அப்படி இல்லை. எப்பொழுதும் எதன் மீது? அவர் நாமத்தின் மீது, அவர் வார்த்தையின் மீது, அவர் வசனத்தின் மீது, சத்தியத்தின் மீது நமக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் நம்மை விடுதலையாக்கும். அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கணும். நம்பிக்கை இல்லைன்னா நாம் ஒன்றும் இல்லை. ஜீவனுள்ள நம்பிக்கை, நம்பிக்கையோடு வாழும்போதுதான் அது நம்ம உயிரா நம்ம உயிரா இருக்கிறோம்னு அர்த்தம். நம்பிக்கையே இல்லாமல் ஒரு வாழ்க்கையை வாழ்றவங்களோட வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா செத்து போன வாழ்க்கை மாதிரி. அது ஒரு சுவாரஸ்யம் இருக்காது, நல்லா இருக்காது, சமாதானம் இருக்காது, சந்தோஷம் இருக்காது, நிம்மதி இருக்காது. அந்த வாழ்க்கையை வாழ்றதுக்கு அவங்களுக்கே பிடிக்காது. ஆனால் நம்பி நம்பிக்கையோடு நாம் வாழும்போது, இப்போ ஒரு பிஸ்னஸ் நம்புகிறோம், அதை நம்பி தானே போகிறோம். ஒன்றும் இல்லை, நம்ம இப்போ ஒரு பஸ்ஸில் ஏறுறோம், எந்த ஊருக்கு போகணுமோ அந்த ஊருக்கு டிக்கெட் எடுக்கிறோம். இப்போ ட்ரெயினில் ஏறுறோம், ட்ரெயினில் நம்ம எவ்வளோ நாளைக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே புக் பண்ணிடுறோம். நம்பிக்கை, அந்த நாள் ட்ரெயின் கட்டாயம் வரும், நம்ம போகிறோன்ட்டு. ஒரு சாதாரண உயிரில்லாத ஒரு பொருளின் மீது நான் நம்பிக்கை வைத்தது உண்மையானால், நம் ஜீவனுள்ள உயிருள்ள தேவன் மீது நாம் ஜீவனுள்ள நம்பிக்கை வைப்பது எத்தனை அவசியம் பிரியமானவர்களே, எத்தனை அவசியம். சில நேரங்கள் அந்த ட்ரெயினே கேன்சல் ஆயிடலாம். சில நேரங்கள் நம்ம நம்ம எவ்வளோ நம்பிக்கை வச்சாலும் அந்த ட்ரெயின் போகிற இடத்துல கூட இப்போ போன இடத்துக்கு போகாமல் கூட பாதியிலே நின்றலாம். ஆனால் நம் தேவன் அவர் சொன்னது உண்மை. நான் மீண்டும் வருவேன், உங்களை என்னோட இடத்துக்கு நான் கூட்டிகிட்டு போவேன்னு சொன்னது அது உண்மையானது, ஜீவனுள்ள வார்த்தை. அதை நாம் அதன் மேல் நாம் ஜீவனுள்ள நம்பிக்கை வைக்க வேண்டும். நிறைய பேருக்கு நம்பிக்கை இருக்காது. சிலர் நம்புறவங்க குருட்டுத்தனமா நம்புவாங்க ஒரு மனுஷங்களை, அவன் செஞ்சிருவான், அவன் எனக்கு வந்துருவான் அப்படின்னு குருட்டுத்தனமா நம்புவாங்க. ஆனா அவங்க நம்பிக்கை வீண் போயிடும். ஆனால் நாம் தேவன் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை வீண் போகவே வீண் போகாது. ஒரு நாளும் ஜீவனுள்ள நம்பிக்கை வீண் போகவே செய்யாது.
ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையை நாம் தேவனிடத்தில் வைக்கும்படியா கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். யோகாக்கிம்னு சொல்லிட்டு ஒரு ராஜா, அவர் முப்பத்தேழு வருஷமா ஜெயிலில் இருக்கார். அவர் ஜெயில் அவரை வந்து என்ன பண்றாங்கன்னா பிடிச்சிட்டு போயிடுறாங்க. எதிரி நாட்டு படையில வந்து பிடிச்சிட்டு போயிடுறாங்க. பிடிச்சிட்டு போயிட்டு அந்த ராஜாவை முப்பத்தேழு வருஷம் சிறையில வச்சிருக்காங்க. யூத ராஜா ஒருத்தர் ஜெயிச்சு வர்றார். அவர் வந்த உடனே அவருடைய அந்த ஜெயத்தை கொண்டாடும்படியா ஜெயிலில் இருக்கவங்களா விடுவிங்க பண்றார். அப்படி விடுவிக்கும் போது அந்த யோகாக்கிம் ராஜாவையும் விடுவிக்கிறாங்க. அவரும் ஒரு ராஜா தான், ஆனா தோத்து போனதுனால அவளை ஜெயில போட்டுறாங்க. இவர் ஜெயிச்சு வர்ற காலத்துல முப்பத்தேழு வருடங்கள் கழித்து வந்த ராஜா அவரை விடுதலை பண்ணி, அது மாத்திரம் இல்ல, தனக்கு மேலாக அவரை உயர்த்தி வைத்தார் என்று வேதத்தில் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. அப்போ ஒரு முப்பத்தேழு வருடங்கள் கழித்து அவன் சிறையில இருக்கும்போது என்ன நினைச்சிருப்பான்? நம்ம ஜெயில தான் செத்து போயிருப்போம், நம்ம செத்து போயிருப்போம்னு நினைச்சிருப்பான். ஆனா தேவன் அவரை கைவிடலை. பாருங்க, ஏற்ற வேலையில ஒருவேளை அவர் நம்பி இருக்கலாம், நிச்சயமா நான் ஜெயில விட்டு வெளியே வருவேன்ட்டு நம்பி இருக்கலாம். இன்றைக்கும் எந்த காரியத்துல நீங்கள் நம்பிக்கை இழந்து நிற்கிறீங்களோ, இன்றைக்கு தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நம்பிக்கையை விட்டு விடாதே, உன் நம்பிக்கை வீண் போவதில்லை, உன் விசுவாசம் ஒழிவதில்லை. உன் நம்பிக்கை வீண் போவதில்லை, உன் விசுவாசம் ஒழிவதில்லை. உன் நம்பிக்கை வீண் போவதில்லை, உன் விசுவாசம் ஒழிவதில்லை. தேவன் அன்பு ஒரு போதும் மாறுவதில்லை. தேவன் அன்பு ஒரு போதும் குறைவதில்லை. உன் நம்பிக்கை வீண் போவதில்லை, உன் விசுவாசம் ஒழிவதில்லை. மலைகள் நிலை பெயர்ந்தாலும் பர்வதங்கள் விலகினாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகவில்லை. மலைகள் நிலை பெயர்ந்தாலும் பர்வதங்கள் விலகினாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகவில்லை என்று இயேசு சொன்னாரே, தம் ஜீவன் தந்தாரே என்று இயேசு சொன்னாரே, தம் ஜீவன் தந்தாரே. உன் நம்பிக்கை வீண் போவதில்லை, உன் விசுவாசம் ஒழிவதில்லை. ஆம் பிரியமானவர்களே, இயேசு அவர் என்ன சொன்னாரு? மலைகள் நிலை பெயர்ந்தாலும் பர்வதங்கள் விலகினாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகலைன்னு சொல்றாரே. நமக்காய் ஜீவனை கொடுத்தார். அந்த தேவன் மீது நாம் ஜீவனுள்ள நம்பிக்கை வைப்போமா? ஆம் பிரியமானவர்களே, நாம் நம்பும் போது நிச்சயமாக நம் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது.
உன் நம்பிக்கைக்கு கட்டாய முடிவு உண்டு. அவர் செய்வார். தாமதித்தாலும் நாம் அதற்கு காத்திருக்க வேண்டும். நிச்சயமாக நம் வாழ்க்கையில் எந்த காரியத்திற்காய் நாம் தேவனிடத்துல விண்ணப்பத்தை ஏறெடுத்து ஸ்தோத்திர பலியோடு கண்ணீரோடு ஜெபித்து கொண்டு இருக்கிறோமோ அந்த காரியம் நிச்சயமாக நடக்கும். பிரியமானவர்களே, கர்த்தர் நிச்சயம் அதை நிறைவேற்றுவார் நம் நம்பிக்கையோடு. ஏன்னா அவர் நமக்காக ஜீவனை கொடுத்த தேவன். இது போல உலகத்துல வேற தெய்வமே, நமக்கு ஜீவனை கொடுத்த தெய்வம்னு யாருமே இல்லை. நமக்கு ஜீவனை கொடுத்த தெய்வம். அதனால நிச்சயமாக நாம் அவர் மீது ஜீவனுள்ள நம்பிக்கை வைக்கும்போது நம் காரியங்கள் நடக்கும். டெஸ்ட் பண்ணி பாருங்க. அவர் மேல நம்பிக்கையை, ஜீவனுள்ள நம்பிக்கையை வச்சுட்டு நீங்க பாருங்க, உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. ஹல்லேலூயா. God bless you.